ஐயா, ஒரு சமயத்தில் பூவங்கோட்டில் இன்னாருடைய மகன் ஊழியம் தொடங்கினான் என்று சொன்னபோது நான் வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் பேசினேன். அவன் என்ன செய்து கிழிக்க போகிறார்கள் என்று நான் சொன்னதுண்டு. ஆனால் ஒரு சில காலங்கள் தாண்டி நான் ரட்சிக்கப்பட்ட புதுசா இருக்கும்போது தக்கலையில் எங்கேயோ ஊழியத்துக்கு போயிட்டு நானும் ஒரு அம்மாவுமா ஹோட்டல்ல சாப்பிட போனோமாம். அப்போது அவர் அங்கே இருக்கிறாராம். அவர் அங்கே இருக்கிறாராம். டீ குடிப்பதற்காக வந்தவர் என்னை கண்டவுடன் எழும்பி நின்று டீயை கூட குடிக்காம அவர் வாசல் அருகே நின்று கொண்டிருக்கிறார். அப்போது அவர் சொன்ன உடனே எனக்கு சின்ன ஞாபகம் வந்து, அவ்வளவுதான், ஒரு நாலு வருஷத்திற்கு முன்னால் என்று சொன்னார். நான் பணிவோடு நின்று கொண்டிருந்தேன். நீங்கள் சாப்பிட்டு முடித்தீர்கள். அந்த அம்மா உங்கள் இலையும் எடுத்து கொண்டு வேஸ்டில் கொண்டு போட்டதை பார்த்ததும் என்னுடைய உள்ளம் பூரித்து போனது. உள்ளம் பூரித்து போனது. அப்படியே பயபக்தியோடு நின்றேன். நின்று ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டு விட்டு உங்களை அனுப்பி வைத்து விட்டு டீ குடிப்பதற்கு போன போது அந்த ஹோட்டலிலே பட்டறையில் இருந்த ஒரு முஸ்லீம் பாய் அவர் கேட்டாராம், ஓய் குமஸ்தரே, நீர் ஒரு ஆளுக்கு அடிபணிந்து போக மாட்டீர், இவ்வளவு பணிவு ஏன் என்று கேட்டபோது அவர் ஊழியக்காரர், அவர் இயேசுடைய பிள்ளை என்று சொன்னதும், யான் நீர் என்னிடம் சொல்லவில்லை, என்னுடைய கடையில என்னுடைய கடையில இட்லி சுட்டா செம்மியா வரல, ஆப்பம் சுட்டா செம்மியா வரல, ஒரு பிரேயர் பண்ண சொல்லி இருப்பனே என்று சொன்னாராம். உடனே அவர் சொன்னாராம், அந்த ஊழியக்காரன் மூலமாக இயேசு உம்முடைய கடையில் வந்து சாப்பிட்டு கொண்டு போயிருக்கிறார், இனிமே உமக்கு அந்த உபத்திரம் வராது என்று சொன்னாராம். அவர் சொல்லுகிறார், நாலு நாலு காலம் டிபன் எனக்கு ஃப்ரீ என்று சொன்னார். ஆமென். நாலு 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 எனக்கு டிபன் ஃப்ரீயா தந்தார். அன்று முதல் அவனுக்கு எந்த உபத்திரமும் இல்லாமல் இருந்ததாம்.